நடிகர் vishnu vishal அவருடைய காதல் மனைவி ரஜினியை விவாகரத்து செய்ய உள்ளதாக ட்விட்டர் பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக தகவல் சொல்லியிருக்காரு. வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகர் vishnu vishal தற்போது வளர்ந்து வரும் கதாநாயகர்களுள் ஒருவரா இருக்காரு. இவரது நடிப்பில் சமீபத்தில் வெளியான ராட்சசன் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கல்லூரியில் தன்னுடைய ஜூனியரான ரஜினி நடராஜன் என்பவரை காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த தம்பதியருக்கு ஆரியன் என்ற அழகான ஆண் குழந்தையும் இருக்கு. தற்போது திருமணத்திற்கு முன்பு நான்கு வருடங்கள் காதலித்து திருமணம் செய்த காதல் மனைவி ரஜினியும் நானும் மனதார பிரிகிறோம் என்கிற பதிவை ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டு தன்னுடைய விவாகரத்தை நடிகர் vishnu vishal உறுதி செஞ்சிருக்காரு.